சங்க காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. சங்க காலம் ஓகேங்களா? குறிப்பா அந்த காலம் என்ன சார்? கிமு மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை. ஓகேங்களா? கிமு மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து கிபி மூன்றாம் பொது ஆண்டிற்கு முன். ஏன்னா ஏன் சார் கிமுன்னாலும் ஒண்ணுதான், பொது ஆண்டிற்கு முன்னாலும் ஒண்ணுதான். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஜீரோ அப்படிங்கிறது பொது ஆண்டு. அப்ப பொது ஆண்டிற்கு முன். ஓகேங்களா? பொது ஆண்டிற்கு முன் முன்னூறுல இருந்து அடுத்து பொது ஆண்டு முன்னூறு வரை இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா பொதுவா சங்ககாலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டுல இதனுடைய எல்லைகள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வடக்குல வடவேங்கடத்திலிருந்து, ஓகேங்களா, வடக்குல வடவேங்கடத்துல இருந்து தெற்குல கன்னியாகுமரி வரை, கிழக்குல மேற்குலையும் பார்த்தீங்கன்னா கடலால சூழப்பட்டிருக்கு. வங்காள விரிகுடா, அரபிக்கடல். ஓகேங்களா? கிழக்குல வங்காள விரிகுடா, மேற்குல அரபிக்கடல். இது குறிப்பிட்ட பகுதி தான் பாத்தீங்கன்னா சங்ககால பகுதிகள் அப்படின்னு சொல்லுவோம். காலம் இரும்பு காலம், காலம் இரும்பு காலம். அதுக்கடுத்து பண்பாடு பெருங்கற்கால பண்பாடு. ஓகேங்களா? பெருங்கற்கால பண்பாடு. அரசர்கள் அல்லது ஆட்சியாளர்கள் யார் சார் அப்படின்னா மூவேந்தர்கள், மூவேந்தர்கள் மற்றும் குறுநில மன்னர்கள். குறுநில மன்னர்கள் அப்படின்னு சொல்லுவோமா? குறுநில மன்னர்கள்னா இவரு அதியமான், பாரி, ஓகேங்களா, காரி, ஓரி, வவ்வில் ஓரி, இதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா நம்ம? அது அவங்களே தான், வேற ஒண்ணும் இல்லை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முக்கியமான ஆதாரம் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அசோகருடைய கல்வெட்டு. ஓகேங்களா? மௌரிய அடுத்து பார்ப்போம், மௌரியர் வம்சத்தினுடைய சிறந்த அரசர். ஓகேங்களா? இப்பவும் பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு நார்மலா ஒரு பீப்புள் மக்களை கூப்பிட்டு ஒரு அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு யாரையோ ஒன்று கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அரசர்கள் பேரை சொல்லுங்க அப்படின்னால முதல்ல ஒரு பேரும் அசோகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அசோகர், அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த அசோகருடைய மௌரிய பேரரசருடைய சிறந்த அரசரான அந்த அசோகருடைய கல்வெட்டு சேர சோழ பாண்டிய மன்னர்கள், that means மூவேந்தர்களை பற்றியும் சத்தியபுத்திர அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னரை பத்தி சொல்லுது. யாருங்க சார் சத்தியபுத்திரா? நான் கேள்விப்பட்டதே இல்லைங்களே. அவர் யாரு அப்படின்னா குதிரை மலையாண்ட அதியமான், தர்மபுரி தகடூர் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதை ஆண்ட அதியமானதான் பாத்தீங்கன்னா சத்தியபுத்திர அப்படின்னு சொல்லிட்டு அவர் கல்வெட்டுல குறிப்பிடுறாரு. யார் யாரை குறிப்பிடுறாரு அசோகர்? மூவேந்தர்களையும் சத்தியபுத்திர அப்படிங்கிற அதியமானையும் பாத்தீங்கன்னா குறிப்பிடுறாரு. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த சங்க காலத்தை அறிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய லிட்டரரி ரிசோர்சஸ்லாம் இருக்கு. வெளிநாட்டு பயணியினுடைய குறிப்பு, எரித்திரிய கடலின் பெரிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளனி. ஓகேங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சங்க காலத்தை பத்தி சொல்லியிருப்பாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா முசிறி என்ன சொல்றாரு, இந்தியாவினுடைய முதல் பேரங்காடி அப்படின்னு சொல்லிட்டு முசிறியை சொல்றாரு.
முசிறின்னா நம்ம ஊர்ல திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய முசிறி கிடையாது. ஓகேங்களா? முசிறி அப்படிங்கிறது அரபிக் கடல்ல இருந்து ஒரு துறைமுக நகரம் தான் பாத்தீங்கன்னா முசிறி. தொண்டி முசிறி அரபிக்கடல்ல ஒரு துறைமுக நகரம். ஓகேங்களா? அந்த முசிறியை பத்தினா சொல்றாரு. இந்தியாவினுடைய முதல் பேரங்காடி அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இண்டிகா, மெகஸ்தனிஸ் எழுதின இண்டிகா அதெல்லாம் சொல்றாரு, மதுரையை பத்தி சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து சாணக்கியர் குறிப்பிடுறாரு, தீபவம்சம் மகாவம்சம் போன்ற இலங்கையை சேர்ந்த நூல்கள்லாம் இதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். இந்த நூல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா சங்க காலத்தை பத்தி குறிப்பிடுது. இதெல்லாமே சங்க காலத்துக்கான ஆதாரம். எப்படி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன மன்னர்கள்? மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர்கள். ஓகேங்களா? அந்த டேபிள் பார்த்தா ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? அது எப்படி வேத காலத்தை ரெண்டா நாம பார்த்தோமோ அதே மாதிரிதான் சங்கமேஜ் ஒரு டேபிள் மாதிரி பார்க்க போறோம். அவ்வளவுதான், ஈஸியா. ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் பாருங்க, சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், அவருடைய எல்லை என்ன, அல்லது எல்லை அல்லது ஆட்சி பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லை, ஆட்சி பகுதி, அதுக்கடுத்து தலைநகரம், துறைமுகம், சின்னம், பூ என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சேரர்கள். சேரர்கள் ஆட்சி செய்த பகுதி கொங்கு பகுதி மற்றும் தமிழ்நாட்டினுடைய கொங்கு பகுதி மற்றும் வட மத்திய கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க, மலபார், இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஆட்சி செய்த பகுதி. தலைநகரம் வஞ்சி, சேரர்களுடைய தலைநகரம் வஞ்சி. துறைமுகம் தொண்டி, முசிறி, இரண்டு துறைமுகம். முசிறி பார்த்தோமா? பிளனி சொல்றாரு சார், இந்தியாவினுடைய முதல் பேரங்காடி அப்படின்னு சொல்லிட்டு பிளனி சொல்றது எது அப்படின்னா முசிறி. ஓகேங்களா? அதுக்கடுத்து சின்னம் வில், அம்பு, பூ, பணம் பூ. ஓகேங்களா? இது சேரர்களை பற்றியது. சேரர்களுடைய எல்லை பகுதி, தலைநகரம், துறைமுகம், சின்னம், பூ. அதுக்கடுத்து கண்டினியூஷன் பாருங்க, சேரர்களை பற்றி சொல்லக்கூடிய இலக்கியம். சேரர்களை பற்றி சொல்லக்கூடிய இலக்கியம் எது சார் அப்படின்னா பதிற்று பத்து. சேர மன்னர்களை பற்றி கூறக்கூடிய நூல் பதிற்று பத்து, ஆசிரியர் பெயர் இல்ல. ஓகேங்களா? சிலப்பதிகாரம் யார் எழுதுனா இளங்கோவடிகள். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்துல எங்க சார் சேர மன்னர்களை பத்தி சொல்றாரு அப்படின்னா இளங்கோவடிகளே சேர மரபை சார்ந்தவர் தான். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தை எழுதின இளங்கோவடிகளே சேர மரபை சார்ந்தவர். ஓகேங்களா? குறிப்பா சொல்ல போனா சேரன் செங்குட்டுவனினுடைய சகோதரர் தான் யாரு? இளங்கோவடிகள். ஓகேங்களா? சரி, ஓகே. இதெல்லாமே பாத்தீங்கன்னா சேரர்கள் கால இலக்கியம், சேரர்களுடைய இலக்கியம். கல்வெட்டு, புகழூர் கல்வெட்டு, கரூர் புகழூர் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? புகழூர் கல்வெட்டு சேரர்களை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு. சேர மன்னர்கள் அவங்களுக்கு சூட்டி கொண்ட பட்டங்கள்லாம் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை, இதெல்லாமே பாத்தீங்கன்னா சேர மன்னர்கள் அவங்களுக்கு சூட்டி கொண்ட பட்டங்கள். ஆதவன் எப்பவுமே பாத்தீங்கன்னா மலையில இருந்தா பாத்தீங்கன்னா உதிக்குமா. இப்ப கேரளால மலை ரீஜியனா பாத்தீங்கன்னா இருக்கா, வானத்துக்கு பக்கத்துல இருக்கா, அதனால வானவன், ஆதவன். ஓகேங்களா? இதெல்லாமே பாத்தீங்கன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து முக்கிய அரசர்கள் யாரு சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சேரல் இரும்பொறை. சேரல் இரும்பொறை யார் சார் அப்படின்னா தன் பெயரில் நாணயம் வெளியிட்ட சேர அரசர். ஓகேங்களா? தன் பெயரில் நாணயம் வெளியிட்ட சேர அரசர் அப்படின்னு கேட்டா யாரு? சேரல் இரும்பொறை அப்படிங்கிறது. சேரல் இரும்பொறை, தன் பெயரில் நாணயம் வெளியிட்ட சேர அரசர்.
நெக்ஸ்ட் முக்கியமான அரசர் யாரு அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். ஏன் சார் இவர் முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இளங்கோவடிகளுடைய சகோதரர். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கண்ணகிக்கு கோயில் கட்டி, கண்ணகிக்கு கோயில் கட்டி தமிழ்நாட்டில் பத்தினி வழிபாட்டை தொடங்கியவர். ஓகேங்களா? கண்ணகிக்கு கோயில் கட்டி பத்தினி வழிபாட்டை தொடங்கியவர் யாரு? சேரன் செங்குட்டுவன். இவரின் வேண்டுகோளின்படிதான் இளங்கோவடிகளே பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை பார்த்தீங்கன்னா எழுதுறாங்க. அதனாலதான் இளங்கோவடிகளை சேர மரபு சிலப்பதிகாரம் இங்க போட்டிருக்கோம் நம்ம. ஓகேங்களா? பின்னாடி அதுக்கு ஒரு இது இருக்கு, நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் சேரர்களை பத்தின இன்ஃபர்மேஷன். இப்ப பாருங்க, சேரர்களுடைய ஆட்சி பகுதி தமிழ்நாட்டின் கொங்கு மற்றும் வட மற்றும் மத்திய கேரளா. தலைநகரம் வஞ்சி, துறைமுகம் தொண்டி முசிறி, சின்னம் வில்லம்பு, பூ பனம்பூ. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பதிற்று பத்து, சிலப்பதிகாரம், கல்வெட்டு புகழூர் கல்வெட்டு, பட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. முக்கிய அரசர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு அரசர்கள் முக்கியம். முக்கிய அரசர்லாம் ஏன் முக்கியம்னு பார்க்கணும் இல்லையா? சேரல் இரும்பொறை தன் பெயரில் நாணயம் வெளியிட்ட சேர அரசர். சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு கோயில் கட்டி பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் அல்லது தொடங்கியவர். ஓகேங்களா? சரி சார். அடுத்து பார்த்தீங்கன்னா சோழர்களை பத்தி பார்ப்போம். சோழர்கள் ஆண்ட பகுதி காவிரி டெல்டா பகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? காவிரி டெல்டா பகுதி, வட மத்திய தமிழகம். ஓகேங்களா? இவர்களின் துறைமுகம் கொற்கை, சாரி உறையூர். சோழ சோழர்களின் தலைம தலைநகரம் உறையூர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோழர்களுடைய தலைநகரம் உறையூர். துறைமுகம் புகார் அல்லது காவிரி பூம்பட்டினம் அல்லது பூம்புகார். புகார் அல்லது காவிரி பூம்பட்டினம் அல்லது பூம்புகார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சின்னம் புலி, பூ வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பூ, இது சோழர்களுடைய. அதுக்கு அடுத்து சோழர்களை பத்தி சொல்லக்கூடிய இலக்கியம் பட்டினப்பாலை. ஓகேங்களா? போன டைம் கேட்டிருந்தாங்களா பிசி எக்ஸாம்ல? பட்டினப்பாலை அதாவது பார்த்தீங்கன்னா துறைமுக வணிகத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் இது. துறைமுக நகரம்னாலே புகார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர் எழுதிய பட்டினப்பாலை அப்படிங்கிற நூல் வந்து பாத்தீங்கன்னா எதை பத்தி சொல்லுது அப்படின்னா கரிகால சோழனுடைய வெற்றி, கரிகால சோழனுடைய வெற்றியையும் புகார் நகரத்தினுடைய சிறப்பையும் பற்றி சொல்லுது. ஓகேங்களா? புகார் நகரத்தில் நடைபெறக்கூடிய வணிகத்தையும் கரிகால சோழனுடைய வெற்றியையும் பற்றி கூறக்கூடிய நூல் தான் பாத்தீங்கன்னா பட்டினப்பாலை. இது எழுதினவர் யாரு அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பத்தினா எழுதினார். ஓகேங்களா? சரி, ஓகே. கல்வெட்டு பத்தினா எதுவும் இல்ல. பட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன், கரிகால வளவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க சூட்டி கொண்ட பெயர்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து முக்கியமான அரசர் யாரு சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரிகால சோழன். கரிகால சோழன், கரிகால வளவன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு வெண்ணி அப்படிங்கிற போர்க்களம், வெண்ணி வார்ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்ணி போர்க்களம். வெண்ணி போர்க்களத்துல சேர பாண்டிய மன்னர்களையும் பதினோரு குறுநில மன்னர்களையும் பாத்தீங்கன்னா ஒருங்கே வீழ்த்தியவர் கரிகாலன்.
கரிகால சோழன். ஓகேங்களா? வெண்ணி போர்க்களத்துல சேர பாண்டிய மன்னர்களையும் பதினோரு வேளிர் அரசர்கள் குறுநில மன்னர்களையும் பாத்தீங்கன்னா ஒருங்கே வீழ்த்தியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன அப்படின்னா கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு சொல்றோமா, கல்லணை, காவிரியின் குறுக்கால கல்லணையை கட்டியவர். உலகினுடைய பழமையான அணைகளுள் ஒன்று கல்லணை சொல்றோம், அதை கட்டியவர் கரிகால சோழன். ஓகேங்களா? கரிகாலர்னால என்ன ஞாபகம் வரணும்? ஒண்ணு வெண்ணி வார்ஃபீல்டு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா கல்லணை கிராண்ட் அணைக்கட்டு. ஓகேங்களா? ஃபைன். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பெருநற்கிள்ளி. ஓகேங்களா? பெருநற்கிள்ளி பல்வேறு யாகங்களை பாத்தீங்கன்னா பண்றிருக்கு பண்ணிருக்காரு. ஓகேங்களா? ராஜசூய யாகம்லாம் பாத்தீங்கன்னா பெருநற்கிள்ளி பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இதெல்லாமே பாத்தீங்கன்னா முக்கியமான அரசர்கள் ரெண்டு பேர். அங்க ரெண்டு பேர் பார்த்திருப்போம் சேரர்கள், சேரல் இரும்பொறை, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா செங்குட்டுவன். அதுக்கடுத்து இங்கே பாத்தீங்கன்னா கரிகாலன் வெண்ணி போர்க்களம் கல்லணை. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பெருநற்கிள்ளி ராஜசூய யாகத்தை நடத்தியவர். ஓகேங்களா? சரி சார், சரி ஓகே. அடுத்து பாருங்க பாண்டியர்கள். பாண்டியர்கள் ஆட்சி செய்த பகுதி தென் தமிழகம். பாண்டியர்கள் ஆட்சி செய்த பகுதி தென் தமிழகம். தலைநகர் மதுரை. தலைநகர் மதுரை. அதாவது மற்ற அரசர்களுக்கு இல்லாத சிறப்பு பாண்டியர்கள், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் பாண்டியர்கள் சொல்றோம் இல்லைங்களா? அதாவது மற்ற சேர சோழர்களுக்கு இல்லாத சிறப்பு பாண்டியர்கள் என்ன சார் இருக்கு அப்படின்னா தங்கம் ச சங்கம் வைத்து தமிழை பார்த்தீங்கன்னா வளர்த்தவர்கள் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? சரிங்க சார். எங்களுடைய தலைநகரம் மதுரை. கொற்கை துறைமுகம், கொற்கை துறைமுகம், கொற்கை முத்து குளித்ததற்கு சிறந்த இடம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? கொற்கை துறைமுகம் முத்து குளித்தலுக்கு பெயர் பெற்றது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சின்னம் மீன். ஓகேங்களா? சின்னம் வந்து மீன் சின்னம். பூ வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ. ஓகேங்களா? பூ வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களை பற்றி சொல்லக்கூடிய கூறக்கூடிய நூல் மதுரை காஞ்சி, மாங்குடி மருதனார் எழுதியவர் மாங்குடி மருதனார். பாண்டியர்களை பற்றி கூறக்கூடிய நூல் மதுரை காஞ்சி, எழுதியவர் மாங்குடி மருதனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கல்வெட்டு மாங்குளம் கல்வெட்டு, வேள்விக்குடி செப்பேடு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாண்டியர்களை பத்தி கூறுறது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்கள் சூற்றி கொண்ட பட்டங்கள் மாறன், வழுதி, செழியன், தென்னார். மாறன், வழுதி, செழியன், தென்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டின் தெற்கு பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ, தென்னார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து முக்கியமான அரசுகள் பார்த்தீங்கன்னா ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன், ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லிப்பாங்க அம்மா. எப்படி பார்த்தீங்கன்னா கரிகால சோழனுக்கு ஒரு வெண்ணி போர்க்களமோ வெண்ணி வார்ஃபீல்டோ, அதே மாதிரி நெடுஞ்செழியனுக்கு ஒரு தலையாலங்கானம் வார்ஃபீல்டு, தலையாலங்கானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலையாலங்கானத்து போர்ல சேர சோழ மன்னர்களையும் ஐந்து குறுநில மன்னர்களையும் பாத்தீங்கன்னா அவர் வீழ்த்துறாரு, ஒருங்கே வீழ்த்துறாரு. ஓகேங்களா? நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? நீதி வலுவா ஆட்சி செய்த நெடுஞ்செழியன் பாக்குறோம் இல்லைங்களா சிலப்பதிகாரத்துல. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா முதுகுடும்பி பெருவழுதி. முதுகுடும்பி பெருவழுதி அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா நிறைய வேள்விகளை நடத்தியிருக்காரு. ஓகேங்களா? அது தொடர்பா வேள்விகளை நடத்தியதனுடைய சிறப்புக்காக நாணயங்களை பாத்தீங்கன்னா வெளியிட்டு இருக்காரு முதுகுடும்பி பெருவழுதி. இன்னொருத்தர் பார்த்தோமே சார் நாணயம் வெளியிட்டாரு, இதோ இங்க இருக்காரு, சேரல் இரும்பொறை, தன் பெயரில் நாணயம் வெளியிட்டு சேர அரசர். இவர் யாரு? முதுகுடும்பி பெருவழுதி என்ற பாண்டியர் மரபில் வந்த பாண்டிய அரசர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பல்வேறு வேள்விகளை நடத்தியிருக்காரு, அதனுடைய சிறப்புக்காக பார்த்தீங்கன்னா நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. இன்னொருத்தர் பார்த்தோமே சார் வேள்வி ராஜசூய யாகத்தை நடத்தியவர் இருக்காரு இல்லையா, பெருநற்கிள்ளி. ஓகேங்களா சார்? அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நகரங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பத்தி பார்த்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். மதுரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் கூடல் நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடல் நகர் வணிக நகரம், நாளங்காடி அல்லங்காடி இருந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா தூங்கா நகரம் அப்படின்னு சொல்றதும் பார்த்தீங்கன்னா மதுரை. சங்கம் வளர்த்து தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நகரம் மதுரை, எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதுக்கடுத்து கொற்கை. கொற்கை வந்து பார்த்தீங்கன்னா முத்து குளித்தலுக்கு பார்த்தீங்கன்னா முத்து குளித்தலுக்கு சிறப்பான நகரம், பெயர் பெற்ற நகரம் பார்த்தீங்கன்னா கொற்கை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்கன்னு சொல்றோம். தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம், அது எங்க நடந்திருக்கு அப்படின்னு. தலைசங்கம் தென்மதுரை, இடைச்சங்கம் கபாடபுரம், கடை சங்கம் மதுரை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? முதற் சங்கம் தலைன்னா முதற் சங்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பண்டைய நகரங்கள், தமிழ்நாட்டுடைய நகரங்கள். கல்வி நகரம் அப்படிங்கிறீங்கன்னா காஞ்சி, கல்வி நகரம் காஞ்சி. அதாவது பாத்தீங்கன்னா கல்வியில் கரையில்லாத காஞ்சி, திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில்லாத காஞ்சி, நகரங்களில் சிறந்தது காஞ்சி, காளிதாசர் சொல்றாரு இல்லைங்களா? அதுக்கடுத்து நாலந்தா பல்கலைக்கழகத்தினுடைய பல்கலைக்கழகத்துல உயர் பொறுப்புக்கு போறாரு இல்லையா தர்மபாலர், அவரே பாத்தீங்கன்னா எந்த ஊருக்காரு? காஞ்சிபுரத்துக்காரு. ஓகேங்களா? அதனால பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் அப்படின்னா கல்வி நகரம், கல்விக்கு பெயர் பெற்ற நகரம். யுவான் சுவாங் என்ன குறிப்பிடுறாரு? காஞ்சிபுரத்துல கடிகை, கடிகை இருந்ததா குறிப்பிடுறாருங்களா? கடிகைனா என்ன சார்? பௌத்தர்களுடைய கல்வி கற்கக்கூடிய இடம் தான் கடிகை. ஓகேங்களா? அப்ப கல்வி நகரம் அப்படிங்கிறீங்கன்னா காஞ்சிபுரம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா துறைமுக நகரம் புகார், துறைமுக நகரம் புகார். ஓகேங்களா? அதுக்கடுத்து வணிக நகரம் மதுரை. ஏன் சார் அப்படி சொல்றோம்? நாளங்காடி அல்லங்காடி பாத்தீங்கன்னா இருந்ததா குறிப்பிடுறாங்க இல்லைங்களா? வணிக நகரம் மதுரை அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நிர்வாகம். சங்க காலத்துல நிர்வாகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசன். அரசனுடைய பேர் கோ. எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? அரசனுடைய பேர் கோ. வேற என்னென்ன பேரு? கோன், வேந்தன், கொற்றவன், இறைவன், மன்னன், இதெல்லாமே பாத்தீங்கன்னா அரசனுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பட்டத்து இளவரசர் யாரு அப்படின்னா மூத்த மகன் தான் பட்டத்து இளவரசர். அப்ப அவருடைய பேர் என்ன? கோமகன். கோன்னா அரசன், அவருடைய மகன் தான் மூத்த மகன் கோமகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வரி, நிலவரியோட பேர் என்ன அப்படின்னா இறை அப்படின்னு சொல்லுவாங்க. இறை.
ஓகேங்களா? இறை அப்படின்னு கேட்டீங்கன்னா வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தவிர நிறைய வரி எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுக்கு அடுத்து சபை, அரசருடைய சபைக்கு என்ன பேரு அப்படின்னா அரசவை அப்படின்னு சொல்லி பேரு. அங்க பார்த்தோமா, அங்க பார்த்திருப்போம்ல சபை அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, மூத்தோர்கள் இருக்கக்கூடிய சபை, அது பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் இருக்கக்கூடிய சபை அப்படின்னு சொல்லி பார்த்தோமா வேத காலத்துல. அதே மாதிரிதான் அரசருக்கு ஆலோசனை கூற ஐம்பெரும் குழு, ஐந்து பேர் கொண்ட சபை, என் பேராயம் எட்டு பேர் கொண்ட குழு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஐம்பெரும் குழு, என் பேராயம் எட்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா படை தளபதியோட பேர் தானே தலைவன். அங்க பார்த்திருப்போம் சேனானி அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம் வேத காலத்துல. இங்க வந்து பாத்தீங்கன்னா படை தளபதியினோட பேர் பாத்தீங்கன்னா தான தானே தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்க நிர்வாகம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மொத்த ஆட்சி பகுதி மண்டலமா பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மண்டலங்கள் பல்வேறு நாடுகளா பிரிக்கப்பட்டிருக்கு, நாடுகள் கூட்டமா பிரிக்கப்பட்டிருக்கு, கூட்டம் ஊரா பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப பல்வேறு ஊர் இணைஞ்சு கூட்டத்தை உருவாக்குது, கூட்டம் இணைஞ்சு நாடுகளை உருவாக்குது, நாடு இணைஞ்சு பார்த்தீங்கன்னா மண்டலங்கள் முழு ஆட்சி பகுதி அரசரின் கீழ் இருக்கக்கூடிய முழு ஆட்சி பகுதியை உருவாக்குது. ஊரை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா பேரூர், சிற்றூர், மூதூர் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. பேரூர் அப்படின்னா பெரிய ஊர், சிற்றூர் அப்படின்னா சிறிய ஊர், மூதூர்னா என்ன சார் அப்படின்னா பழமையான ஊர், இதுதான் மூதூர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதை நிர்வாக படிநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லணும் பார்த்தீங்களா. இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஓகேங்களா? சிலப்பதிகாரம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா எது அப்படின்னு கேட்டீங்கன்னா புகார், முடியக்கூடிய இடம் மதுரை. ஓகேங்களா? ஆனா அதை எழுதினவர் பாத்தீங்கன்னா சேர சேர வம்சத்திலிருந்து தான் இளங்கோவடிகள். ஸ்டார்ட் ஆகிற இடம் பாத்தீங்கன்னா புகார், சோழ மரபை சார்ந்த ஊர். அதுக்கடுத்து முடிகிற இடம் பாத்தீங்கன்னா மதுரை. ஓகேங்களா? பாண்டியர்கள் மரபை சார்ந்த ஊர். ஆனா அதை எழுதியவர் பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள், சேர மரபை சார்ந்தவர். ஓகேங்களா? அதுக்கடுத்து இன்னொன்னு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சேர நாடு வேழம் உடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இது ஒரு டைம் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? மேட்ச் ஷீட்ல பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இதுதான் சார் பார்த்தீங்கன்னா சங்க காலம் அப்படிங்கிறது. இப்படி மேட்ச் பண்ணிட்டு படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நிர்வாகம். ஓகேங்களா? நிர்வாகத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்டா நிர்வாக படிநிலை, அதுக்கு அடுத்து முக்கியமான நகரங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க sir, thank you, thank you so much.